இலங்கையில் 56 சிறுமிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்று வைத்திருந்த ஒருவர் குற்றப்புலனாய்வுத் துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அனுராதபுரம் பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அதிகார சபையின் இணைய சேவையாக நடித்து டெலிகிராம் கணக்கு மூலம் இந்த புகைப்படங்களை அவர் பெற்றுள்ளார் என தெரிய வந்துள்ளது. இந்த 56 சிறுமிகளும் 17 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். கண்டி பகுதியில் உயர்தர வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர்களை குறிவைத்து 2027ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவிகள் அடங்கிய டெலிகிராம் குழுக்களை இந்த நபர் அணுகியுள்ளார். அங்கு பெறப்பட்ட தொலைபேசி எண்கள் மூலம் அந்த சிறுமிகளை தொடர்பு கொண்டதாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். அந்த தொலைபேசி எண்கள் மூலம் சிறுமிகளை தொடர்பு கொண்ட சந்தேக நபர் தன்னை ஒரு பெண் போன்று காட்டிக் கொண்டுள்ளார். சிறுமிகளின் நிர்வாண புகைப்படங்கள் இணையத்தில் இருப்பதாகவும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அதிகார சபையின் ஆன்லைன் சேவைக்கு தெரிவித்து அவற்றை அகற்ற வேண்டும் எனவும் அவர்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் அதிகார சபையின் அதிகாரியாக காட்டிக்கொண்டு ஒரு மோசடி கணக்கை உருவாக்கி அதை பயன்படுத்தி சிறுமிகளுக்கு பல்வேறு உத்தரவுகளை வழங்கவும் நிர்வாண புகைப்படங்களை பெறவும் செய்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இவ்வாறு தரவுகளையும் நிர்வாண புகைப்படங்களையும் பதிவிறக்கம் செய்த 56 சிறுமிகள் பற்றிய தகவல்கள் சந்தேக நபரின் கணனியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் அதே முறையில் சிறுமிகளின் நிர்வாண புகைப்படங்களை பதிவிறக்கம் செய்யும் மற்ற நபர்கள் பற்றிய தகவல்களும் வெளியாகியுள்ளன. மேலும் சந்தேக நபர் தான் புகைப்படம் பெற்றுக்கொண்ட சிறுமிகளில் ஒருவரின் 9 வயது சகோதரியின் நிர்வாண புகைப்படங்களையும் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் சிறுமிகளிடம் பெண் போல செய்திகளை பரிமாறி சிறுமிகளின் புகைப்படங்களை எடுத்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிர்வாண புகைப்படங்களாக மாற்றி அமைத்துள்ளார். பின்னர் அந்த புகைப்படங்களை சிறுமிகளுக்கு அனுப்பி அதே வழியில் தனக்கும் நிர்வாண புகைப்படங்களை அனுப்புமாறு கேட்டுக்கொண்டது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக குற்ற புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் அதற்காக பயன்படுத்தப்பட்ட டெலிகிராம் கணக்குகள் தொடர்பான தகவல்கள் டெலிகிராம் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டன. மேலும் விசாரணையை தொடர்ந்து இந்த போலி கணக்குகளை உருவாக்கி துன்புறுத்தலில் ஈடுபட்ட நபர் தொடர்பான தகவல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கெங்கலே பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய சந்தேக நபர் பல்லேகலை பகுதியில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.